ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சி. இன்னைக்கு நான் பார்த்த ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சோசியல் மீடியால தீயா பரவிக்கிட்டு இருக்கிற இசைவாணியுடைய சர்ச்சைக்குரிய அந்த பாடல் I am sorry Ayyappa. இந்த பாடல்ல இடம்பெற்ற கருத்துக்கள் மக்களை வேதனைப்படுத்துகிறது. இந்து மக்களினுடைய மனதை புண்படுத்தக்கூடிய இந்த பாடலும் இந்த பாடலை பாடிய இசைவாணியும் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று பலர் போராடி கொண்டு வருகிறார்கள். அது சார்பாக இசைவாணிக்கு நிறைய பேர் வந்துட்டு ஆதரவும் தெரிவிக்கிறார்கள், அண்ணன் திருமாவளவன் உட்பட. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உண்மையை மட்டும்தான் நான் பேசுவேன், நடுநிலைமையோடு தான் நான் பேசுவேன். எனக்கு மதம், ஜாதி, மொழி இதற்கு அப்பாற்பட்டு தான் தமிழ். அதனால என் தாய் தமிழ் மீது சத்தியமாக சொல்கிறேன், isaivani பாடியது சத்தியமாக தவறுதான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, இசைவாணியோடைய பாட்டை பத்தி நான் இந்த இடத்துல விவரிக்க வரல. அந்த பாட்டினுடைய மைய கரு என்ன? பெண்கள் சபரிமலைக்கு சென்று வருவது குறித்த சர்ச்சைக்குரிய அந்த கருத்தை தான் அவர் தெரிவிச்சிருந்தார். பொதுவாக பெண்கள் வந்துட்டு கோவிலுக்கு போறது வந்துட்டு தடையே கிடையாது. எல்லா கோவிலுக்குமே பெண்கள் போவாங்க. iyappankovil வந்துட்டு பாத்தீங்கன்னா அதற்கு ஒரு சில காரணங்களை வந்துட்டு ஆய்வாளர்கள் சொல்லி தருகிறார்கள் நமக்கு. எல்லா கோவிலுக்கும் நம்மளால போக முடியும், எல்லா கோவிலுக்கும் செல்ல முடியும், ஆனா ஏன் அங்க போக முடியலன்னு அவங்களுக்குள்ள ஒரு வேதனை. அதுவும் பெண்கள் வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துல கோவிலுக்கு போகக்கூடாது, பூஜை அறைக்கு போகக்கூடாது அப்படின்னு இந்து தர்ம சட்டத்திலையும் சரி பிற மதங்கள்லையுமே சரி அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டேசஸை வந்துட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த நேரங்கள்ல அவங்க போகக்கூடாது, இப்படி எல்லாம் ஒரு வரைமுறை இருக்கும். இதனுடைய ஒரு பங்கு தான் iyappan கோவிலுக்கு பெண்கள் வரக்கூடாது. பெண்களே வரக்கூடாதுன்னு அங்க சொல்லப்படலை. பெண்கள் வந்துட்டு ஒரு சில பருவங்கள், அதாவது ஒரு வயது சின்ன குழந்தையா இருக்கும் போது அவங்க போகலாம். அதாவது பருவம் அடையக்கூடிய வயது இருக்கு இல்லையா, அதுல இருந்து அதற்கு பிறகு முதிர்ச்சி அடைகிற வரைக்கும் அவங்க அங்க போகக்கூடாது. ஸோ ஒரு குழந்தையா இருக்கக்கூடிய ஒரு பெண் போகலாம், வயதான மூதாட்டிகள் போகலாம், அதை தவிர்த்து வேற யாரும் போகக்கூடாதுங்க என்பதுதான் கோவிலினுடைய விதிமுறைகள். இதை வந்துட்டு பலர் எதிர்க்கிறாங்க, சிலருக்கு இதை புரியறது இல்லை. நான் தெளிவாக இதை விளக்குறேன். பொதுவா இந்து மதம் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பழக்க வழக்கங்கள், புதிய புதிய கட்டமைப்புகள் அங்க வந்து வித்தியாசமானதாக இருக்கும். சில விஷயங்கள் அங்க பண்ணக்கூடாது. இதை சில பேர் வந்துட்டு மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க, சில பேர் பழக்க வழக்கங்கள் பாங்க, சாஸ்திர சம்பிரதாயங்கள் பாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் நம்மளால ஏத்துக்க முடியாது. அதுவும் குறிப்பா வந்துட்டு ஜாதி, கடவுள் படைப்புகள்ல மனிதனுக்கு ஏற்றத்தாழ்வே கிடையாது. இது கடவுளே வந்து சொன்னாலும் நாங்க ஏத்துக்க போறதும் கிடையாது, இது சத்தியம். அதே சமயத்துல கடவுளுக்குன்னு ஒரு சில வழிபாட்டு முறை நெறிகள் இருக்கு, அப்படிதான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். நான் வந்துட்டு சிவபெருமான் கோவிலுக்கு போவேன், ஆனா நாமம் தான் போடுவேன். நான் வந்துட்டு விஷ்ணு கோவிலுக்கு போவேன், ஆனா நான் பட்டை தான் போடுவேங்கிற மாதிரி நீங்க உங்க வித்தியாசத்துக்கு எதையாவது ஒண்ணு கிளறது ஏத்துக்க முடியாத ஒரு கருத்து. ஆக்சுவலி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்களுக்கு iyappan பிரச்சனையா, இல்ல iyappan கோவிலுக்கு போறது பிரச்சனை? iyappan கோவிலுக்கு எந்த பெண்ணும் வரக்கூடாதுன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. சென்னையிலேயே சில iyappan கோவில்கள்லாம் இருக்கு, அண்ணா நகர் உட்பட, அப்படிதானே? அதே மாதிரி ஏகப்பட்ட இடத்துல iyappan கோவில் இருக்கு. ஏன் கேரளாவிலேயே நிறைய இடத்துல எல்லாம் இருக்கு. அனைத்து இடத்துக்குமே பெண்கள் போகலாம். ஆனா சபரிமலை iyappan கோவிலுக்கு மட்டும் போகக்கூடாது. ஏன் அப்படின்னா அங்க அவர் பிரம்மச்சாரிய விரதத்துல இருக்காரு.
மண்டையில ஏதாவது இருக்கா என்பது மட்டும்தான் என் கேள்வி. சனாதன தர்மம், சனாதன தர்மம், உண்மையிலேயே சனாதன தர்மத்துல நல்லது இருந்தா ஏத்துக்கலாம், நல்லது இல்லைன்னா அதை விட்டுறலாம், அது வேற விஷயம். ஆனா சனாதன தர்மத்தை பத்தி பேசுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க பேசணும். எவனையும் கோவிலுக்குள்ள நுழைய விடக்கூடாது. அதை வச்சு ஏதாவது அரசியல் பண்ணி குத்தி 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 இந்து மக்களினுடைய மத உணர்வுகளை கொலை பண்ணணும், இந்து மக்களினுடைய மனதை வந்துட்டு புண்படுத்தணும். இந்த மாதிரியான நோக்கத்தோடு செயல்படக்கூடிய உங்களுடைய கோஷங்களும் உங்களுடைய போராட்டங்களும் இந்த மாதிரி போலித்தனமான பாடல்களையும் நிச்சயமாக அரசு நிராகரிக்க வேண்டும். நாங்க வந்துட்டு இசைவாணியை வந்துட்டு கண்டிக்கல, இந்த பாடலுக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்படி பாடியிருக்க வேண்டாமே என்கின்ற ஒரு சின்ன கருத்தை நான் இந்த இடத்துல முன்மொழிகிறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் isaivani பாட்டுக்கே வரல, இந்த மைய கருத்துக்கு நான் வரேன். ஏன் பெண்கள் சபரிமலைக்கு போகக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்கறீங்க இல்லையா? ஏன் போகணும்னு நான் கேட்கிறேன் உங்களை. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நெறிமுறை இருக்கும், அதை பேலன்ஸ் பண்ணி தான் அந்த மதம் இருக்கும். நான் அப்படி இருக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு இப்படி இருக்க மாட்டேன், இப்படிதான் இருப்பேன். உனக்கு ஏத்த மாதிரி மதம் வளையாது. அப்படி உனக்கு பிடிக்காத ஒரு செயல் அங்க இருக்குன்னா நீ மதத்தை விட்டு மதமா இருக்க, உனக்கு பிடிச்ச மதத்திற்கு நீ போய்க்க. நான் இந்து மதத்துலதான் இருப்பேன், ஆனா இந்து மதத்தை வந்துட்டு நான் வேதனைப்படுத்துற மாதிரி வேற கடவுள்களை கொண்டுட்டு வந்து நான் இந்து மதத்துல வச்சு வணங்குவேன். நான் பாக்குறேன், இயேசுநாதரை வந்துட்டு இன்னைக்கு இந்து கடவுள் ஆக்கிட்டு வராங்க. எந்த ஊர்ல இயேசுநாதருக்கு வந்துட்டு கோலம் போடுறாங்க, தேர் இழுக்கிறாங்க, திருவிழா நடத்துறாங்க, எனக்கு புரியலையே. அதுக்கப்புறம் இயேசுநாதருக்கு முளைப்பாரி வைக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது மதத்தை மிகவும் மோசமா நீங்கெல்லாம் துன்புறுத்துறீங்க. ஆக்சுவலி இதெல்லாம் முறைப்படி தப்பு. கடவுள் எப்படியோ அப்படியே ஏத்துக்கணும், கடவுள் எப்படியோ அப்படியே ஏத்துக்கணும். கடவுள் தொப்பி போட சொல்றானா போடணும், கடவுள் சிலுவை போட சொல்றானா போடணும், கடவுள் எந்த மாதிரி திலகங்கள் விட சொல்றானோ அப்படிதான் இடணும். நான் அப்படி இட மாட்டேன், திலகத்தை மூஞ்சி முழுக்க போசிப்பேன் அப்படின்னா அதுக்கு பேர் திலகம் கிடையாது, அதுக்கு பேர் பவுடர். சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்களுக்குள்ள என்ன அடிச்சுக்க வேண்டியது இருக்கு எனக்கு புரியலையே. பிரம்மச்சாரி விரதம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்ல? அதாவது அவர் பெண்களுடைய முகத்தையே பார்க்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு கொள்கையில வாழக்கூடிய ஒரு சாமி. அவரை தேடி போறவங்க அதற்கேற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. நிறைய கதைகள்லாம் இருக்கு, தேவைப்பட்டா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் தெரியப்படுத்துறேன். ஏன்னா நாங்கள் எல்லாமே இலக்கியங்கள் இதிகாசங்கள் எல்லாம் துளி துளி படிச்சுக்கிட்டு தான் அதற்கு பிறகு பேச ஆரம்பிச்சோம். ஸோ நான் பார்த்த வரைக்கும் எந்த கருத்துலையும் சபரிமலைக்கு பெண்கள், அதாவது பருவமடைந்த பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்ன கருத்து தவறாக எனக்கு தென்பட்டதா கிடையாது. உங்களுக்கு எந்த விதத்துல தென்பட்டது? நல்லா பாருங்க, கதறவங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா கோவிலுக்கே போகாதவங்க தான், போகக்கூடாதுன்னு சொல்றவங்க தான். உங்களுக்கு கோவிலை பத்தியோ இல்ல கோவிலுக்கு வர்றது போறதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்ணணும், இல்லைன்னா இந்து மக்களுடைய மனசை வேதனைப்படுத்தணும். isaivani பாடினது சரியானு நான் இன்னும் வரவே இல்லை அந்த பாயிண்ட்டுக்கு. முதல்ல இந்த கருத்தையே இவ்வளோ நாள் பரவிட்டு இருக்கு. பிற எந்த மதத்திலேயாவது தன் மதத்தை விட்டு கொடுத்து பேசுறாங்களா? இந்து மதத்துல மட்டும்தான் இது நடக்கு. அதுக்கு ஒரு பெரிய வேதனை என்ன அப்படின்னா அந்த ஜாதிய வன்கொடுமை, அடக்குமுறை, இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்ததுனாலையும், ஏன் ஒரு பீரியட்ல வந்துட்டு ஜாதிய கொடுமையை வச்சு கோவிலுக்குள்ள நீ வரக்கூடாது நீ வரக்கூடாதுன்னு பிரிச்சு வச்ச காலங்கள்லாம் இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். அன்னைக்கு பெரியார் உட்பட பல பேர் கொடுத்த குரல்ல உண்மை இருந்தது, நியாயம் இருந்தது, அது நியாயமானது. அது எந்த காலகட்டத்திலும் நாங்க மறுக்கல, மறுக்கவும் போறதில்லை. ஆனா இது தப்பு.
ஐயப்பனை வந்துட்டு பெண்கள் பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லல, அதுக்கு ஒரு கொள்கையை சொல்றாங்கப்பா. பெண் என்பதற்காக அதை வந்துட்டு துச்சமாக நினைத்து பேசல. பெண் என்பதற்காக அதை வந்துட்டு துச்சமாக நினைச்சு பெண் இங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லல. அதுக்கு ஒரு நெறிமுறை வைக்கிறாரு. அவர் வந்துட்டு ஒரு கொள்கை கோட்பாடுக்குள்ள இருக்காரு, ஒரு பிரம்மச்சாரிய விரதத்துக்குள்ள அவர் வாழ்றாரு. அப்படி வாழ்ற நிலையில அப்போ வந்துட்டு பெண்கள் வந்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அந்த கருத்தெல்லாம் வந்துட்டு ஏற்கக்கூடியதாகத்தான் இருக்கு. இதுக்கு அரசியல் பூச்சல் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. பிற மதத்தை உண்மையாவே சத்தியமா சொல்றேன், குறிப்பா தமிழ்நாடா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், உலக அளவில் எடுத்துக்கோங்களேன், எந்த மதத்தையும் இந்து மதத்தை அளவிற்கு கேவலப்படுத்தப்பட்டதாகவே எனக்கு தெரியல. அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்துறாங்க, ரொம்ப ரொம்ப துன்புறுத்துறாங்க. ஆனா இப்படி துன்புறுத்த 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 ஒரு கூட்டம் மதவெறியாக மாறிக்கொண்டு இருப்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு பைத்தியக்காரத்தனமாக நம்ம உட்கார்ந்து சப்போர்ட் பேசிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு பலனும் இல்லை. நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன். சில வீடியோலாம் நான் பார்க்கும்போது சில ஒரு யூடியூப் சேனல், அது யூடியூப் சேனல்ல ஒரு பெரிய செய்தி சேனல், ஆனால் யூடியூப்ல அவங்க போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதற்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அந்த சேனலையும், ஏன்னா அவங்க சப்போர்ட்டா பேசுனதுனால சேனலையும் அங்க கமெண்ட் பண்றவங்க பேசுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கேவலமா இருந்தது. அதை கூட நான் இங்க வந்துட்டு ஜஸ்ட் நான் கட் பண்ணி கட் பண்ணி காட்ட கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளவு வக்கரமான கருத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும் நிலையில நம்ம நிச்சயமாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். முதல்ல இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒரு பிரம்மச்சாரிய விரதம் அப்படின்னா அதற்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு. அந்த கொள்கை கோட்பாடுக்குள்ளதான் இருக்கும். நீ சாமியை விரும்புவ, அவருடைய கோட்பாடை விரும்ப மாட்டேன்னா அப்ப எதுக்கு உனக்கு சாமி, உனக்கு எதுக்கு அந்த மதம், நீ வேற மதமா இருக்கே? இந்த மதத்துல நான் இருப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இந்து மதம் வளையணும், இது என்ன கதை உங்களுக்கு எனக்கு புரியலையே. இது வந்துட்டு நியாயமே கிடையாது. இது நியாயமே கிடையாது. உன் அம்மாவை தப்பா பேசினானா உனக்கு கோவம் வரும், உன் அப்பா ஒன்று உனக்கு தப்பா பேசினானா உனக்கு கோவம் வரும், உன் குடும்பத்துல உள்ளவங்களை தப்பா பேசினா உனக்கு கோவம் வரும். கடவுள் என்பது ஒரு சமுதாய மக்களுக்கு அவர் ஒரு பொது. அவரை நீங்க வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது அதை சார்ந்த மக்களுக்கு அது வேதனைப்படுத்தும். அந்த பேசிக் கான்செப்ட் கூட இல்லாம ஏதோ ஒரு அரசியல் முன்னோக்கத்தோட அதை பேசுறதும் நல்லா இல்லை. எங்கள் இந்து சகோதரத்தை வந்துட்டு இதை வேதனைப்படுத்துது. நிச்சயமாக இந்த மாதிரி பாடல்கள், இந்த மாதிரி செயல்களை அடுத்த முறை அரசு கொஞ்சம் விசாரிக்க வேண்டும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க முதல் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஐயோ சத்தியமா சொல்றேன், பெண்கள் வர்றதுனால கோவில் புனிதம் கெட்டு போவதாக சொல்லப்படல. ஏன் அங்க சொல்றாங்க? அதற்குன்னு ஒரு விதிமுறை இருக்கு. ஐயப்பன் கோயிலுக்கே பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லலையே, சபரிமலையில இருக்கிற கோவிலுக்கு அது பருவமடைந்த பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன வேதனை? எனக்கு புரியலையே. அதுக்குன்னு ஒரு நெறிமுறையை சொல்றாரு, அவர் பிரம்மச்சாரிய விரதத்துல இருக்கார் அப்படின்னு. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சில சாமியாரை பார்த்துட்டு கடவுள்களையும் நீங்க அப்படி இடம் போட்டுறாதீங்க, கண்ணியமானவங்கன்னா அவ்வளவு கண்ணியமா இருப்பாங்க. பிறருடைய மனசாட்சியையும் பார்த்து பேசணும். இங்கு எந்த கடவுள்களுக்கும் நாங்கள் சப்போர்ட் பேசல. நாங்கள் பேச வந்தது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். பிற மதத்தை பற்றி பேசும்போது கொஞ்சம் கண்ணியமாக பேசுங்க, யோசிச்சு பேசுங்க, ஏனாதானு பேசிடாதீங்க. ஏன்னா அதை சார்ந்த ஒரு சமூகம் இருக்கு, அவங்க வேதனைப்படுவாங்க, அவங்க கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. பின்னாடி ஒரு காலத்துல அது போராட்டமாக அமையும்.
அதற்கு பிறகு ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு நிம்மதிகள் இழக்கக்கூடும். நிறைய விஷயங்கள் இருக்கு. கடவுளை பற்றி பேசும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும், அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. இப்போ வந்துட்டு நான் சொல்றேன்னு பாருங்களேன், இப்ப பெண்கள் மாதவிடாய் காலத்துல வந்துட்டு வந்துட்டு கோயிலுக்குள்ள போகக்கூடாது. எல்லா மதங்கள்லயுமே அந்த மாதிரி ஒரு நெறிமுறை இருக்கு. ஏன் பெண்களை அடக்குமுறை செய்றீங்க, பெண்கள்னா அவ்வளவு இலக்காரமா நாங்க போயிட்டோமா, நாங்க போவோம் அப்படின்னு ஒரு சமுதாயம் வந்து நாளைக்கு நிக்கத்தான் செய்ய போகுது. அதற்கும் இங்க ஒரு சில பேர் உட்கார்ந்துட்டு சப்போர்ட் பேசத்தான் போறாங்க. எனக்கு புரியவே இல்லைங்க, எனக்கு புரியவே இல்லை. சரி, அப்படி அவங்க போனா அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி பருவத்துல அந்த மாதிரி தருணத்துல அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதர்வைஸ் அது வெளிவருகின்ற ஒரு சில கழிவுகள் அது வந்துட்டு இன்ஃபெக்டட். இதெல்லாம் பேசிக்கா அந்த காலகட்டத்துல இந்த காலம் வரைக்கும் எல்லாருக்குமே தெரிந்தது. அதனால் அந்த காலகட்டத்தில் அப்படி பேசணும். ஆனா அதை வந்துட்டு மையப்படுத்தி அதை வந்துட்டு தீட்டு அதை வந்து ஒதுக்கி வைக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு கேஷுவலா பார்க்கும்போது அந்த நேரத்துல அவங்க ஒரு கோவிலுக்கு போறது, இடங்களுக்கு செல்வது, அங்க ஒரு நாலு பேர் வருவாங்க, ஒரு இன்ஃபெக்ட் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி கொள்கையினாலதான் அப்படி கொண்டு வரப்பட்டதை தவிர்த்து பெண்களை அடக்கணும், ஒடுக்கணும், அப்படியே தூக்கி உட்கார வைக்கணும் எந்த கடவுளும் அப்படி நினைக்க மாட்டாங்கங்க. நீங்க மாரியம்மன் கோவிலுக்கு போனாலும் அந்த சிலையில உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அம்மா தான், அது ஒரு பெண்ணு தானே தவிர அதுவும் ஒரு ஆண் இல்லை. ஸோ இங்க வந்துட்டு எந்த மதத்திலையும் பெண்களை வந்துட்டு ஒளிச்சு வைக்கல, மறைச்சு வைக்கல. சில கொள்கை கோட்பாடு கொடுத்துருக்குன்னா அதை ஃபாலோ பண்ண உங்களால முடிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா நாத்திகவாதியா போங்க, இல்ல வேற மதத்துக்கு போங்க. நான் இருக்கிற மதத்திலேயே இது எல்லாத்தையும் நான் மாத்தி காட்டுவேன்னு சொல்றது, நீங்க அப்பனா புதுசா ஒரு மதத்தை உருவாக்கிக்குங்க, அதற்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, என்ன கொள்கை வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா ஏன் தேவையில்லாம நல்லா இருக்கிற மதத்துல வந்துட்டு கொலப்படி பண்றீங்க? உங்களால இதை வச்சு ஆதாயம் தேடி அரசியலை பொழைக்கக்கூடிய பல பேருக்கு லாபமா அமையுது. இந்த இடத்துல நான் வேற யாரையுமே வந்துட்டு மையுறுத்தி வேதனைப்படுத்தல. ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்லியிருக்கேன். என்னன்னா, இதை வைத்து சம்பாதிக்கக்கூடியவர்களை பத்தி தான் நான் பேசினேனே தவிர மத்த யாரையும் நான் வேதனைப்படுத்தல. யோசிச்சு பாருங்க, பிற மதத்திற்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டு வலுக்கட்டாயமான விஷயமே இல்லை. இந்து மதத்தை மட்டும் ரொம்ப வேதனைப்படுத்துற மாதிரி அடுத்த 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 பாடல்களும் வசனங்களும் ரொம்ப நல்லா இல்லை. நீங்க மூட நம்பிக்கைகளை பத்தி பேசுங்க, நான் ஒத்துக்கிறேன். சாத்திர சம்பிரதாயத்திலேயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா தீண்டாமை அதிகமான ஒரு பெரிய நோய் அதிகப்படியாக இந்த நாட்டுல இருந்த ஒன்று இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு வருது. அந்த மாதிரி விஷயத்தை பத்தி பேசுங்க. நாங்க கை கூப்பி உங்களுக்கு நன்றி கூறுறோம். அதை விட்டுட்டு தெய்வங்களை வேதனைப்படுத்தாதீங்க, அது ரொம்ப தவறு. அது கடவுளுக்கு வலிக்குமோ வலிக்காதாங்கிறது எனக்கு தெரியாது, எனக்கு கடவுளுடைய நம்பர்லாம் கிடையாது. ஆனா அதை சார்ந்த ஒரு சமுதாயத்திற்கு அது மிகப்பெரிய புண்ணாக வடுவாக அமையும். அதை வச்சு அவங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அங்கேயும் ஒரு பிசாசுகள் இருக்கு. அந்த பிசாசுகள் அரசியல் நடத்துவதற்கும் அவங்க தேவைப்படுவாங்க. இங்க யாருமே கெட்டவங்க கிடையாது, நல்லவங்க கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் உங்களை நல்லவனாக்கும் கெட்டவனாக்கும். இங்க யாருமே பிறக்கும் போது நல்லவன் கெட்டவன் யாருமே கிடையாது. ஸோ இங்க நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா நீங்களே மதவெறியை தூண்டி ஒரு சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அது நல்லதும் கிடையாது. பிற மதத்தை வேதனைப்படுத்தும்படி யார் பேசினாலும் யார் செய்தாலும் அது நூறு சதவீதம் தப்புதான். இந்த பாடலினுடைய கருத்து பக்தர்களினுடைய மனதை துன்புறுத்தும்படியாக அமைந்ததன் காரணத்தினால் அந்த பாடலை அதிகபட்சம் நீக்கிட்டாலே மக்கள் மத்தியில ஒரு விதத்துல ஒரு சாந்தம் கிடைக்கும். பிறகு வரக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டை போட்டு வேதனைப்படுத்த முயற்சி பண்ண மாட்டாங்க. என் கருத்து அதுதான். உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.